வணக்கம் சார்.
வணக்கம் ஸ்டீபன், சொல்லுங்க.
கரூர் துயர சம்பவம் தொடர்பாக தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தாங்க. மொத்தம் ஐந்து வழக்குகள் இது தொடர்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஐந்து வழக்குகளுமே வந்து மேல்முறையீட்டு மனுக்களாக இருந்தது அப்படின்றத பார்த்தோம். காலையிலேருந்தே வந்து நீதிமன்றத்தில் இது தொடர்பான விசாரணைகள் நடந்துட்டு இருந்தது. இன்னும் சில மணி நேரத்தில் வந்து இந்த வழக்குகளினுடைய உத்தரவு வந்து பிறப்பிக்க இருக்கு. நீங்களுமே வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்குகள் தொடர்ந்திருந்தீங்க. குறிப்பாக சிபிஐ விசாரணை கேட்டு மேல்முறையீடு செய்திருந்தீங்க அப்படின்றத பார்க்க முடிந்தது. அன்னைக்கு விசாரணையில என்னென்ன முக்கியமான விஷயங்கள் வந்து நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது, என்னென்ன மாதிரியான வாதங்கள் நடந்தது?
அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த கரூர் துயர சம்பவத்துல நாற்பத்தோரு அப்பாவி விஜய் ரசிகர்கள்னு சொல்லலாம், அவரோட கட்சி தொண்டர்கள்னு சொல்லலாம். அவர்கள் வந்து அந்த கூட்டத்துல வந்து நெரிசல்ல வந்து அவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து தமிழக அரசும் கரூர் மாவட்ட காவல்துறையும் அந்த தவெக தமிழக வெற்றி கழகத்தோட அந்த நிர்வாகிகள், அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் தான் முக்கிய காரணம்னு சொல்லி நான் ஒரு வழக்கு தொடுத்திருந்தேன். என்ன தொடுத்திருந்தேன்னா, இந்த துயர சம்பவம் நடப்பதற்கு முழுக்க முழுக்க காரணம், ஏன்னா ஐந்தாயிரம் நபர்கள் கூட ஒரு இடத்துல கூட முடியாத ஒரு தேசிய நெடுஞ்சாலை, மாநில நெடுஞ்சாலையில வந்து தமிழக அரசு வந்து வேணுமென்றே வந்து இந்த இடத்துல விஜய் அவர்கள் வந்து பரப்புரை செய்வதற்கு அனுமதி அளித்திருந்தது. அந்த இடம் தவறான இடம்னு தமிழக வெற்றி கழகம் சார்பாக சொன்னாலும் ஐந்தாயிரம் நபர்கள் கூட சேர முடியாத இடத்துல ஒரு அரசு, மாநில அரசு வந்து தமிழக காவல்துறை வந்து ஒரு ஒத்த பர்மிஷன் கொடுக்குதுன்னா, நீங்க அந்த இடத்துல முப்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு தமிழக வெற்றி கழகத்துக்கும் தெரியும், மாவட்ட காவல்துறைக்கும் தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தும் ஒரு இடத்துல வந்து ஒரு அனுமதி கொடுக்குறீங்க. அது மிகப்பெரிய நெக்லிஜென்ஸ் மட்டும் கிடையாது, அதாவது அது வந்து மிகப்பெரிய கிரிமினல் குற்றமாகவும் அந்த மனுவில் நான் சொல்லியிருந்தேன். அதனாலதான் இப்போ இப்போ இது வந்து அது மட்டும் இல்லாமல் அந்த கூட்ட நெரிசல்ல வந்து இந்த கூட்டத்தில் வந்து அப்ப அசம்பாவிதம், ஒரு செருப்பு எரிஞ்சது, உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, ஒரு சமூக விரோதிகள் வந்து உள்ள போய் அந்த கூட்டத்தை வந்து அசாதாரண சூழ்நிலை உருவாக்கி அங்கிருந்த பெண்கள், அப்பாவி மக்களை வந்து ஒரு பேனிக் உண்டாக்கி அவங்க வந்து நெரிசல்ல வந்து ஓடி நசுங்கி செத்ததுனால இந்த உயிரிழப்பு நடந்திருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க கரூர் மாவட்ட காவல்துறையும் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளும் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயம் தான் இதுக்கு முழுக்க முழுக்க பொறுப்பேற்கணும்னு சொல்லி, அதனால இந்த விஷயத்துல வந்து நீங்க இன்னும் பார்க்கலாம், நீங்க வந்து இந்த சம்பவம் நடந்த உடனே வந்து எப்பவும் நடக்காத மாதிரி தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நள்ளிரவுலேயே அங்க போய் பாக்குறாரு. அது அவரு அவரோட பேட்டியில கூட சொல்றாரு, நான் உடனடியா வந்து நான் வந்து அங்க முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை வந்து நான் தொலைபேசியில அழைத்து நான் வந்து அந்த இடத்தோட சுச்சுவேஷனை பத்தி கேட்டேன் அப்படின்றாரு. பொதுவாக வந்து ஒரு முதலமைச்சர் என்ன பண்ணுவாரு, அந்த சூப்பர்டென்டென்ட் ஆஃப் போலீஸ் வந்து அவர்கிட்ட தான் கேட்பாங்க, கலெக்டர்கிட்ட கேட்பாங்க, அவங்க அரசு ரீதியாக அவங்ககிட்ட தான் கேட்பாங்க. ஆனால் அவரோட பேட்டியில பார்த்தீங்கன்னா நான் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ இதுல வந்து அரசியல் ஏதோ ஒரு உள்ள இருக்கு. இது வந்து அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா திமுகவோட நிர்வாகிகள் வந்து கரூர் மாவட்ட நிர்வாகிகள் வந்து அவங்களோட சமூக வலைதளத்துல வந்து இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் நடக்க போகுதுன்னு கூட அவங்க வந்து ஏற்கனவே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே தெரிவிச்சிருந்திருக்காங்க. ஸோ இது முழுக்க முழுக்க அரசியல் திட்டமிடப்பட்ட சதி, சதியால் நடந்த ஒரு படுகொலையாக தான் இதை வந்து நான் பார்க்குறேன். அதனால தான் நானும் ஒரு பொதுநல வழக்கு வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில தாக்கல் பண்ணியிருந்தேன். அந்த பொதுநல மனுவில் வந்து சிறப்பு புலனாய்வு, அதாவது ஓய்வு பெற்ற அல்லது இப்போது இருக்கிற உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அடங்கிய ஒரு சிறப்பு புலனாய்வு அல்லது சிபிஐ இந்த வழக்கை வந்து விசாரிக்கணும். அது மட்டும் இல்லாம இந்த உயிரிழப்புகளுக்கு வந்து தார்மீக பொறுப்பேற்று இங்க வந்து தமிழக அரசும் தவெகவின் தலைவர் வந்து விஜய் அவர்களும் பொறுப்பேற்று தவெக மற்றும் விஜய் அவர்கள் வந்து ஒரு கோடி ரூபா தலா ஒரு கோடி ரூபா உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீடும், ஐம்பது லட்சம் ரூபா தமிழக அரசு இழப்பீடு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு பொதுநல மனு தாக்கல் செய்தாங்க. என்னைய மாதிரியே வந்து இன்னும் சிலர் வந்து பொதுநல மனுக்கள் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதுலேயும் வந்து சிறப்பு புலனாய்வு அல்லது சிபிஐ விசாரிக்க வேண்டும். சிலர் வந்து அதில் வந்து எஸ்ஓபி அது வந்து ஒரு ஒரு கைட்லைன்ஸ் ஒன்று உருவாக்கணும், இந்த மாதிரி ரோட் ஷோ நடத்துறதுக்கெல்லாம் கைட்லைன்ஸ் உருவாக்கணும்னு சொல்லி மதுரை கிளையில் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சென்னையில் வந்து ஒரு யாருமே தெரியாத ஒரு நபர், அவரை வந்து என்ன சொல்றாங்கன்னா அப்படிப்பட்ட அந்த நபர் வந்து விலாசத்திலே கிடையாது. ஒரு வழக்கை அவசர அவசரமா ஒரு பேர்ல வந்து தாக்கல் பண்ணி அது நீதியரசர் செந்தில்குமார் அவர்கள் சிங்கிள் ஜட்ஜா இருக்கும்போது வெக்கேஷன் பெஞ்சில் கோடைக்கா இது விடுமுறை கால பெஞ்சில் வரும்போது அந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு அவர் வந்து ஒரு எஸ்ஐடி சிறப்பு புலனாய்வு வந்து ஒரு தமிழக அரசோட ஓய்வு பெற்ற அதிகாரியின் தலைமையில வந்து ஒரு சிறப்பு புலனாய்வு அமைக்கிறதுக்கு ஒரு உத்தரவிடுறாரு. அதுல வந்து கடுமையான விமர்சனங்கள் வந்து தவெக தலைவர் விஜய்க்கு எதிராகவும் கருத்து தெரிவிக்கிறாரு. இந்த இரண்டு தீர்ப்புகளை எதிர்த்து தனிநபர் தனி நீதிபதி செந்தில்குமார் தீர்ப்பை எதிர்த்து தமிழக வெற்றி கழகம் சார்பாக வந்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்றாங்க. அதே மாதிரி வந்து நீங்க வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தீர்ப்பை எதிர்த்தும் பாதிக்கப்பட்ட அந்த அந்த சம்பவத்தில் உயிரிழந்த பாதிக்கப்பட்ட நபரோட பேரண்ட்ஸ் அந்த உறவினர்களும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செல்றாங்க. நானும் ஒரு மேல்முறையீடு செல்றேன், என்னுடைய மனு தள்ளுபடி தொடர்பாக. இந்த அனைத்து ஐந்து மனுக்களும் வந்து வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போ எடுத்த உடனே வந்து உச்சநீதிமன்ற நீதியரசர் ஜே கே மகேஸ்வரி அவர்கள் இந்த சம்பவம் ஆனது கரூர் மாவட்டத்தில் நடந்தது. கரூர் மாவட்டத்தோட டெரிட்டோரியல் ஜூரிஸ்டிக்ஷன் வந்து மதுரை கிளையில தான் இந்த வழக்குகளை விசாரிக்கணும். அப்படி இருக்கும்போது மதுரை கிளையில வந்து பொதுநல வழக்குகள் வந்து இது சம்பந்தமா சிபிஐ விசாரணை அல்லது சிறப்பு புலனாய்வு விசாரணை, என்ஹான்ஸ்மெண்ட் காம்பன்சேஷன், இந்த அதே மாதிரி வந்து எஸ்ஓபி வந்து கைட்லைன்ஸ், ரோட் ஷோ நடத்த கைட்லைன்ஸ் பண்ணணும்னு சொல்லி இந்த வழக்குகள்லாம் மதுரை கிளையில் இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஏன் வந்து தனி நீதிபதி அவர்கள் வந்து அந்த வழக்கை எடுத்தாரு, எப்படி என்டர்டெயின் பண்ணாரு, இது எப்படி அந்த வழக்குலையும் கூட பார்த்தீங்கன்னா ஒரு ரோட் ஷோ நடத்துறதுக்கான விதிமுறைகளை வகுக்கணும் தான் அந்த வழக்குல சொல்லியிருக்காங்க.
இப்போ நீங்க சொல்றது வந்து பிஹெச் தினேஷ்ன்றவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு தொடர்றாரு.
பிரேயர் நிவாரணம் கேட்டு ஆமா ஆமா சென்னை உயர்நீதிமன்றத்துல ஆமா
அவர் அவருடைய கோரிக்கைன்றது வந்து ஒரு எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணும், பொதுவாக பொலிட்டிக்கல் ரேலிஸ்ல வந்து எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணணுன்றது தான்.
ஆமா எஸ்ஓபி ஃபார்ம் பண்ணும். ஆமா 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 அதுல வந்து முழுக்க
அந்த வழக்குல தான் இப்போ வந்து சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் வந்து எஸ்ஐடி விசாரணைக்கு உத்தரவிடுறாரு இல்லையா?
ஆமா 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 நீதிபதி கேட்டது, அது உச்சநீதிமன்ற நீதிபதி ஜே கே மகேஸ்வர் நீதியரசர் கேட்டது என்னன்னா, சென்னை உயர்நீதிமன்றத்தில் தினேஷ்ங்கிறவர் தாக்கல் பண்ண மனு, அதுல கேட்டிருக்கிற நிவாரணங்கிறது அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்துவதற்கு விதிமுறைகளை வகுக்க வேண்டும். அது அந்த அந்த நிவாரணத்தை எப்படி வந்து கிரிமினல் வழக்கா நீங்க வந்து அதை எப்படி தனி நீதிபதி அதை எடுத்தாரு, ரிட் பெட்டிஷன் கிரிமினலா எப்படி எடுத்தாரு, இது வந்து விதிமுறைகளை வகுக்கணுங்கிறது ஒரு சாதாரண ஒரு சிவில் வழக்கு தானே, இது ஏன் கிரிமினல் வழக்கு அவசர அவசரமா எடுக்கணும், இதை எடுத்து எதுக்கு நீ வந்து இதில் உத்தரவு பிறப்பிக்கணும்? மதுரை கிளையில வந்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில இதே சம்பந்தமான இது சம்பந்தமான வழக்கு இருக்கும்போது, அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து ரோட் ஷோ நடத்துவதற்கும் சாலைகளில் வந்து பிரச்சாரம் செய்வதற்கும் அது விதிமுறைகளை வகுக்கணும்னு சொல்லி எஸ்ஓபி வகுக்கணும்னு சொல்லி எஸ்ஓபி பண்ணணும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு வழக்கு ஒன்று தாக்கல் பண்ணி அது ஏற்கனவே தனி நீதிபதி அமர்வு முன்னாடி விசாரணை இருக்கும்போது, அப்படி அந்த விஷயம் வந்து விசாரணை இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து தனி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் ஏன் எடுத்தாரு, எதுக்காக விசாரிச்சாரு, இது ரிட் பெட்டிஷன் கிரிமினல்ல எப்படி வரும் அப்படின்னு கடுமையான விமர்சனத்தை சொல்லி, அது சம்ம அது அது மட்டும் இல்லாம தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து அந்த தனி நீதிபதி செந்தில்குமார் அவர்கள் அடங்கிய அமர்வு முன்னாடி ம எதிர்மனுதாரரே கிடையாது, எங்களுக்கு ஒரு வாய்ப்பே அளிக்காம எங்களை பத்தி கடுமையான விமர்சனம் வச்சு எங்க எங்களோட அரசியல் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக்கும் வகையில வந்து எங்களை கடுமையான விசா விமர்சனம் பண்ணி அங்கிருந்து தப்பித்து சென்று விட்டார். எங்களுக்கு ஒரு வாய்ப்பே அளிக்கல. நான் வந்து நடிகர் விஜய் அவர்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் அவர்கள் அந்த சம்பவம் நடந்த உடனே அங்க போலீஸ் தான், காவல்துறை தான் அவரை வந்து எஸ்கார்ட் பண்ணி பாதுகாப்பு கொடுத்து அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தியது. அவர் மீண்டும் அந்த பாதிக்கப்பட்ட அந்த உயிரிழந்தவர்களை வந்து சந்திக்கணும்னு சொல்லி கேட்டபோது தமிழக காவல்துறை அனுமதி மறுத்து விட்டது. அதனால்தான் அவர் செல்லவில்லை. ஆனால் தமிழக காவல்துறை சார்பாகவும் தமிழக அரசு சார்பாகவும் அரசு வழக்கறிஞர்கள் கூடுதல் வழக்கறிஞர், தலைமை கூடுதல் வழக்கறிஞர் உயர் சென்னை உயர்நீதிமன்ற தனி நீதிபதி முன்பு நடிகர் விஜய் அவர்கள் அங்கே சம்பவம் நடந்த பிறகு அங்கிருந்து தப்பு தப்பித்து சென்று விட்டார், எஸ்கேப் அப்ஸ்காண்டட் ஆகிவிட்டார், அவர் ஒரு வருத்தம் கூட தெரிவிக்கவில்லை என்ற தவறான ஒரு தகவலை தெரிவித்திருக்கிறார். அதனால் தமிழக அரசு மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, தமிழக காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, இந்த விசாரணை அவர்கள் நடத்தினால் சரியான நீதி கிடைக்காது என்ற காரணத்தினால் இந்த வழக்கு விசாரணை சிபிஐ அளவு சிறப்பு புலனாய்வுக்கு உத்தரவிட வேண்டும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக உச்சநீதிமன்றத்தில் மூத்த வழக்கறிஞர் கோபால் சுப்பிரமணியம் அவர்கள் வந்து வாதம் செய்தார். அந்த வாதத்தை எல்லாம் கேட்ட நீதியரசர்கள், அதே போன்று எங்கள் தரப்பு வாதமானது என்னென்றால், இந்த சம்பவம் என்பது துயர சம்பவம் என்பது முழுக்க முழுக்க திட்டமிடப்பட்ட ஒரு அரசியல் சதி. இது ஏற்கனவே திட்டமிடப்பட்ட ஒரு அரசியல் சதி. ஏனென்றால் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் கடுமையான விமர்சனத்தை ஆளும் திமுக அரசுக்கு எதிராக தொடுத்து வருகிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த கரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே முன்னாள் அமைச்சராக இருப்பவர் செந்தில் பாலாஜி, அவர் மீது குற்றச்சாட்டு உள்ளது. முதலமைச்சரும் நேரடியாக அவரோட தொடர்பில் இருக்கிறார், தொடர்பில் கேட்கிறார். நள்ளிரவிலே செல்கிறார்கள், முதலமைச்சர் இதற்கு நள்ளிரவில் செல்கிறார். இரவு நேரத்தில் ஒரே நாளில் பல போஸ்ட்மார்ட்டங்கள் நடைபெறுகின்றன. அதனால் இதில் வந்து தமிழக அரசும் திமுக ஆளும் திமுக அரசும் தமிழக அரசும் காவல்துறையும் இதில் தலையிட்டிருக்கிறது. அவர்களுக்கு அவர்களும் குற்றம் புரிந்திருக்கிறார்கள். அதனால் இந்த வழக்கை நாற்பத்தி ஒரு நபர்கள் உயிரிழந்த இந்த உலகத்தையே உலகத்தையே உலுக்கிய இந்த வழக்கை சாதாரண போலீஸ், கரூர் மாவட்ட போலீஸ் இன்ஸ்பெக்டர் விசாரிப்பது அல்லது ஒரு சிறப்பு புலனாய்வு தமிழக அரசின் ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கு சிறப்பு புலனாய்வோ அல்லது ஓய்வு பெற்ற தனி நீதிபதி அருணா ஜெகதீசன் அவர்களோ விசாரிப்பது சரியான ஒரு நீதி விசாரணையாக இருக்காது. அதனால் இந்த விசாரணையை சிறப்பு புலனாய்வு ஓய்வு பெற்ற அல்லது தற்போது உச்சநீதிமன்ற நீதிபதிகளாக நீதிபதிகள் கொண்ட அமர்வோ அவர்கள் அடங்கிய ஒரு சிறப்பு புலனாய்வு அல்லது C B I Central Bureau of Investigation சிறப்பு புலனாய்வு அவர்கள் விசாரிக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் அரசும் இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த தமிழக வெற்றி கழக கழகமும் அதன் தலைவர் விஜயும் தலா உயிரிழந்தவர்களுக்கு விஜய் அவர்கள் ஒரு கோடி ரூபாயும் தமிழக அரசு தலா ஐம்பது லட்சமும் இழப்பீடு உயிரிழந்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று உத்தரவிட என் மனுவில் மேல்முறையீட்டு மனு செய்திருந்தேன். இந்த மனுக்கு
விசாரணைக்கு வரும் பொழுது தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக வழக்கறிஞர்கள் இல்லை அப்படின்றது ஒரு விஷயம். அதாவது அவங்களுக்கு வந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணவே படலை. ஸோ அந்த இடத்துல வந்து அவங்க இல்லை, அவங்களுடைய தரப்பு விளக்கங்களை தெரிவிப்பதற்கு அவங்க இல்லை.
அவர் அவர்கள் எதிர்மனுதாரரே கிடையாது, அங்க எதிர்மனுதாரரே அவர்கள் கிடையாது.
ஓகே ஓகே எதிர்மனுதாரர்களே அவர்கள் கிடையாது அப்படின்னு சொல்றீங்க. அப்புறம் விசாரணையின் போது ரெண்டு மூன்று விஷயங்கள் வந்து புதிதாக நமக்கு தெரிய வந்தது.
ம்
அதாவது காவல்துறையினுடைய அழுத்தத்தின் காரணமாக காவல்துறை சொன்னதின் பேரிலேயே வந்து விஜய் சம்பவ இடத்திலிருந்து அவர் உடனடியாக சென்னைக்கு புறப்பட்டு வந்தார் அப்படின்ற ஒரு விஷயம். ரெண்டாவது வந்து இந்த போஸ்ட்மார்ட்டத்தை பற்றி அவங்க ரொம்ப நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. எப்படி வந்து நாற்பத்தி ஒரு பேரையும் உடனடியாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணீங்க, ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸில் எப்படி பண்ணீங்க அப்படின்ற கேள்விகள் கேட்குறாங்க. அதற்கான விளக்கம் தமிழக அரசின் சார்பில் என்னவாக இருந்தது? அப்போ இதெல்லாம் வைத்து பார்க்கும்போது நீதிமன்றம் என்ன மாதிரியான உத்தரவுகளை எல்லாம் பிறப்பிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது? ஏன்னா இப்போ எஸ்ஐடி வந்து சரி இருக்காது அப்படின்னு தவெக சொல்லலை. தவெகவை பொறுத்தவரையில எஸ்ஐடி அப்படின்றது தேவை, நியாயமான விசாரணை தேவை. அது உச்சநீதிமன்ற ஓய்வு பெற்ற நீதிபதிகள் தலைமையில் அந்த விசாரணை நடைபெற்றால் அது சரியாக இருக்கும். ஏன்னா இந்த வழக்கை பொறுத்தவரையில காவல்துறையும் சம்பந்தப்பட்டிருப்பதனால அந்த துறையிலிருந்து ஒருவர் வந்து இந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது சரியான விசாரணை நடைபெறாது அப்படின்றது அவங்களுடைய தரப்பு வாதமாக இருந்தது. இப்போ நீதிபதிகளை பொறுத்தவரையில எல்லா தரப்பு வாதங்களையும் கேட்டிருக்காங்க. என்னென்ன மாதிரியான உத்தரவுகள் பிறப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்கு?
ஸ்டீஃபன், நீங்கள் நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. அதாவது உச்சநீதிமன்ற நீதியரசர் ஜே கே மகேஸ்வரி அவர்கள் வந்து ஒரு சரியான ஒரு கேள்வி, நீங்கள் கேட்ட அதே கேள்வி தான் கேட்டார். நீங்கள் இரவோடு இரவாக இத்தனை போஸ்ட்மார்ட்டம் செஞ்சீங்களே, இத்தனை போஸ்ட்மார்ட்டம் செய்யறதுக்கு உங்கள் கரூர் மாவட்டத்தில் இருக்க மருத்துவமனையில் எத்தனை அதுக்கான ஏற்பாடுகள் எத்தனை இருந்தது? இப்போ சாதாரண ஒரு கேள்வி கேட்டார். அந்த எத்தனை டேபிள் இருந்ததுன்னு கேட்டார். ஆக்சுவலாக போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற how many tables you have postmortem table அப்படிங்கிறாரு. அதுக்கு வந்து நம்ம திமுகவோட எம்பி, ராஜ்யசபா எம்பி வில்சன் மூத்த வழக்கறிஞர், அவர் தான் வந்து பிளா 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 அந்த ஆன்சர் தான் அவர் சொன்னார். அதனால பிளா மயிலாட் மயிலாட் நான் கேட்டு சொல்கிறேன் மயிலாட் அப்படி தான் சொன்னார். அவர் கேட்ட கேள்வி எத்தனை டேபிள் இருந்தது ஒரு மருத்துவமனையில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்குன்னு, அவருக்கு அந்த டேபிள்ன்ற வார்த்தையே அவருக்கு வந்து புரியல. அந்த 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 மெடிக்கல் டெர்மாலஜி அவருக்கு தெரியல. டேபிள் எத்தனை டேபிள் இருந்தோடனே அவருக்கு அது புரியல. நான் கேட்டு சொல்கிறேன் மயிலாட் அப்படின்ற வார்த்தையை தான் சொன்னார். அதனால ஒரு மருத்துவமனையில் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு வந்து எத்தனை டேபிள் இருக்குன்ற அந்த அடிப்படை விவரம் கூட அவருக்கு தெரியல. எப்படி நீங்கள் இரவோடு இரவா இத்தனை போஸ்ட்மார்ட்டம் செஞ்சீங்க அப்படின்னு கேள்வியை வச்சாங்க. ஸோ அப்போ அதுக்கப்புறம் வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து அனுமதி அளித்தது. அந்த அனுமதி அளித்த பிறகு நாங்கள் வந்து இத்தனை இத்தனை மருத்துவர்களை வர வச்சோம், அவ்வளோ பேரை வர வச்சோம், இவ்வளோ பேரை வச்சோம், நாங்கள் வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணோம். ஸோ அதெல்லாம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து உன்னிப்பாக அதை கேட்டுக்கிட்டாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு கண்துடைப்பு நாடகம், இது வந்து ஏற்கனவே திட்டமிடப்பட்ட சதின்ற மாதிரி தான் ஒரு ஒரு பார்வை அங்கே நடந்தது. ஸோ இரவோடு இரவாக போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? இது இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கு, இத்தனை உயிரிழப்பு நடந்திருக்கு, அவசர அவசரமாக போஸ்ட்மார்ட்டம் செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்குன்ற கேள்வி எல்லாம் எழுந்தது. இதையெல்லாம் நம்ம மொத்தமாக நம்ம பார்க்கும்போது நிச்சயமாக நாளைக்கு இன்னும் இன்னும் சில மணி நேரங்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா என்னுடைய இது பரியாக நான் என்ன நினைக்கிறேன்னா, உச்சநீதிமன்றம் ஒரு சிறப்பு புலனாய்வு வந்து அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிறப்பு புலனாய்வு ஒன்று ஓய்வு பெற்ற நீதிபதிகள், அது உச்சநீதிமன்ற நீதிபதிகளா அல்லது உயர்நீதிமன்ற நீதிபதிகளா தெரியாது, இல்லை ஒரு திறமையான ஒரு சிபிஐ போன்ற ஒரு சிறப்பு புலனாய்வுல வந்து ஓய்வு பெற்றவர்களா இல்லை பணியில் இருக்க இருப்பவர்களா, நிச்சயமாக ஒரு சிறப்பு புலனாய்வு விசாரணை அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
சிபிஐக்கும் உத்தரவிட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய சென்சேஷனல் கேஸ் ஆயிடுச்சு, நாற்பத்தோரு உயிரிழப்புகள் போயிருக்கு, இது அரசியல் சதித்திட்டம் இருக்கு. அதனால வந்து ஒன்று சிறப்பு புலனாய்வு இல்லை சிபிஐ விசாரணைக்கு உத்தரவுக்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம தனி நீதிபதி செந்தில்குமார், சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி, அவர் பிறப்பித்த அந்த உத்தரவு, அவருடைய அப்சர்வேஷன், அதுக்கு எதிராக ஏதாவது கடுமையான ஒரு ஸ்ட்ரிக்சர், கடுமையான விமர்சனங்களை வந்து உச்சநீதிமன்றம் வழங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி மதுரை கிளை நீ டிவிஷன் பெஞ்ச் அவர்கள் வந்து அந்த சிபிஐ விசாரணைக்கு தேவையில்லை அப்படின்னு சொன்ன அந்த உத்தரவுக்கும் எதிராகவும் ஏதாவது தீர்ப்புகள் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறதா நான் நினைக்கிறேன். நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து எப்படி இருக்குன்றத நம்ம வந்து யூகிக்க தான் முடியும். கன்ஃபார்மாக இதுதான் வரும்னு சொல்ல முடியாது. இன்னும் சில மணி நேரங்களில் வந்து என்ன தீர்ப்புன்றது தெரிய வரும். நிச்சயமா இந்த தீர்ப்புங்கிறது, வருகின்ற தீர்ப்புங்கிறது தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் ஒரு பெரிய ஒரு பின்னடைவாக தான் இது இருக்கும்.
பாதிக்கப்பட்டவர்களின் தரப்புல வந்து ஒரு மூன்று பேர் வந்து வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. பன்னீர்செல்வம் பிச்சமுத்து, அப்புறம் வந்து எஸ் பிரபாகரன், அப்புறம் செல்வராஜ்.
ம் ம்
இதுல வந்து பன்னீர்செல்வம் பிச்சமுத்துன்றவர் வந்து ஒரு ஆறு வயது சிறுவன், பாதிக்கப்பட்டவருடைய தந்தை அவரு. அவர் வந்து ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த குடும்பத்திலேருந்து பிரிந்திருப்பார் போல. ஆஹ் அவர் எப்படி இந்த வழக்கை தொடர்ந்தார் அப்படின்னா அந்த ஃபேமிலி வந்து கேள்வி கேட்குறாங்க, எங்களுக்கே தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து செல்வராஜ்ன்றவர் வந்து ஒரு அதிமுக காரர் என்கிட்ட கையெழுத்து வாங்கிட்டு போனாரு, ஆனா இது மாதிரி வழக்கு தொடர போறாரு அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது, என் பையனுக்கு வந்து கவர்மெண்ட் ஜாப் வாங்கி தரதா சொன்னனால தான் நான் கையெழுத்து போட்டேன் அப்படின்னு ஒரு தகவலை சொல்றாரு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த வெள்ளிக்கிழமைக்கு பிறகு வந்து சோஷியல் மீடியால நிறைய பார்க்க முடியுது. இப்போ இதெல்லாம் வந்து தமிழக அரசின் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் சொல்லும் பொழுது நீதிபதிகள் வந்து இதை கன்சிடர் பண்ணுவாங்களா? எப்படி வந்து ஏமாத்தி இந்த மாதிரி ஒரு வழக்கு தொடர்ந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்பாங்க தானே?
இல்லை, அதாவது இந்த மாதிரி விவாதங்கள் வந்து தமிழக அரசு சார்பாக வந்து அவர் வில்சன் தான் இந்த மாதிரி வாதங்களை வச்சாரு. மூத்த வழக்கறிஞர்கள் இந்த வாதங்களை வைக்கல, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்கள். இதையெல்லாம் நீதிமன்றம் இது ஒரு பெருசு பெரிய பொருட்டாவே எடுத்துக்கல. என்னுடைய வழக்கு கூட என்ன ஒரு வில்சன் வச்சாருன்னா, ஜிஎஸ் மணி பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவர் அட்லீஸ்ட் அவர் பெட்டிஷனாக டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியை சேர்ந்தவர், அவர் அரசியல் கட்சியை சார்ந்தவர், அவர் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணுங்க, அவர் வந்து மனுதாரராக பார்ட்டியின் பர்சனாக வந்து மதுரை ஹைகோர்ட்ல ஃபைட் பண்ணாரு, அவர் சர்டிஃபிகேட் வாங்கணும் அது இதுன்னு சொன்னாரு. அப்ப நீதியரசர் சொன்னாரு, எந்த பெட்டிஷன்லையும் விமர்சனம் பண்ணாம இந்த ஜிஎஸ் மணி மேல மட்டும் ஏன் இப்படி விமர்சனம் பண்றீங்க? அதே மாதிரி நீங்க சொன்ன அந்த மற்ற விமர்சனங்களையும் வச்சாங்க, இந்த மாதிரி அவங்க வந்து கையெழுத்து வாங்கிட்டாங்க. அதெல்லாம் சொன்னாங்க, ஏன் இந்த மாதிரி டெக்னிக்காட்டெல்லாம் விடுங்க, இதுல மிகப்பெரிய வந்து உயிரிழப்புகள் நடந்திருக்கு, மிகப்பெரிய அநீதி நடந்திருக்கு, அதை மட்டும் பேசுங்க, நீங்க தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை பத்தி பேசுங்க, மதுரை கிளை பிறப்பித்த அந்த உத்தரவை பத்தி பேசுங்க, இதெல்லாம் வந்து தேவையில்லாததெல்லாம் இது வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்லி நீதிபதிகளை அதை வந்து நிராகரிச்சுட்டாங்க. இது வந்து அதாவது நீதிமன்றங்களை வந்து இவர்கள் வந்து அரசியல் மேடையாக மாற்றக்கூடிய வல்லமை மிக்கவர்கள் திமுக வழக்கறிஞர்கள், திமுக காரர்கள் என்றது இது ஒரு உதாரணம். அதெல்லாம் உச்சநீதிமன்றம் நிராகரிச்சு.
சென்னை உயர்நீதிமன்ற மாதிரி இல்லாமல் உச்சநீதிமன்றம் இவர்கள் இவர்கள் பண்ண இவர்கள் பண்ண இவர்கள் செய்த அனைத்து டிராமாக்களையும் நிராகரித்து விட்டது. இது இது வந்து தீர்ப்புல வந்து எந்த விதமான ஒரு பாதிப்பையோ ஒரு பிரதிபலிப்போ இருக்காது. நிச்சயமாக தமிழக அரசுக்கும் தனி நீதிபதிக்கும் மதுரை கிளை டிவிஷன் பெஞ்சுக்கும் வந்து விமர்சனங்கள் அடங்கிய ஒரு தீர்ப்பாக தான் இது இருக்கும்.
இன்னும் சற்று நேரத்தில் J K Maheswari, N V Anjaria அமர்வு வந்து இந்த வழக்குல வந்து தங்களுடைய உத்தரவுகளை பிறப்பிக்க போறாங்க. தமிழக அரசை பொறுத்தவரையில மூத்த வழக்கறிஞர்களை என்கேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்றத பார்க்க முடிஞ்சது. அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோஹத்கி, கபில் சிபல், அப்புறம் வில்சன் அப்படின்னு நிறைய மூத்த வழக்கறிஞர்கள் இருந்தாங்க.
விகாஸ் சிங் விகாஸ் சிங்
ஆ விகாஸ் சிங் வந்து இருந்தாரு. அப்புறம் வந்து நீங்க தமிழக வெற்றி கழகத்தின் சார்பிலையும் மூத்த வழக்கறிஞர்கள் இருந்தாங்க. கோபால் சுப்பிரமணியம், ஆர்யமா சுந்தரம், நீரஜ் கிஷான் கவுல், இவங்க எல்லாமே வந்து ஒரு திறமையான வழக்கறிஞர்கள். ரெண்டு தரப்பு வாதங்களையும் நீதிமன்றம் கேட்டிருக்கிறது. எப்படியான உத்தரவுகள் பிறப்பிக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நிலவுது. என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற தகவலையும் நீங்க சொன்னீங்க. இணைப்பில் வந்து உங்களுடைய தகவலை பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி ஸ்டீஃபன், நன்றி.